வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவமனையில் ஒரே நாளில் 2 பேர் உயிரிழப்பு. புதுச்சேரி எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு சங்கத்தில் அதிகாரிகளால் திருநங்கைகளை பாலியல் உள்நோக்கத்தோடு ஆபாசமாக பேசுவதை கண்டித்து 100க்கும் மேற்பட்ட திருநங்கைகள் சட்டமன்றம் நோக்கி பேரணி. விழுப்புரம் மாவட்டம் கோட்டக்குப்பம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்ற போதை விழிப்புணர்வு பேரணி. துண்டு பிரசுரங்களை வழங்கிய கோட்டக்குப்பம் துணை காவல் கண்காணிப்பாளர். இனி விரிவான செய்திகள். புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவமனையில் ஒரே நாளில் 2 பேர் உயிரிழப்பு. கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் விஷ சாராயம் அருந்தி உடல்நலம் பாதிக்கப்பட்டு மேல் சிகிச்சைக்காக புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவமனையில் 20 பேர் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்ட நிலையில் 3 பேர் உயிரிழந்தனர். 6 பேர் சிகிச்சை பெற்று வீடு திரும்பினர். மேலும் 11 பேர் தொடர்ந்து சிகிச்சை பெற்று வந்த நிலையில் இன்று காலை இயேசுதாஸ் வயது 35 என்பவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். இதனைத் தொடர்ந்து தற்பொழுது ராமநாதன் வயது 62 இவரும் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்ததாக புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவமனை நிர்வாகம் தெரிவித்துள்ளது. இன்று ஒரே நாளில் 2 பேர் உயிரிழந்தது குறிப்பிடத்தக்கது. தற்போது ஜிப்மர் மருத்துவமனையில் 9 பேர் சிகிச்சை பெற்று வருகின்றனர். சட்டவிரோத போதைப்பொருள் கடத்தலுக்கு எதிரான சர்வதேச தினத்தை ஒட்டி ஆதி திராவிடர் நலத்துறையில் இயக்குநர் இளங்கோவன் தலைமையில் போதைப்பொருள் பயன்பாட்டிற்கு எதிரான உறுதிமொழி ஏற்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. போதைப்பொருள் பயன்பாடு மற்றும் சட்டவிரோத போதைப்பொருள் கடத்தலுக்கு எதிரான சர்வதேச நாள் இன்று அனுசரிக்கப்படுவதை ஒட்டி புதுச்சேரி அரசு ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறையில் போதைப்பொருள் பயன்பாட்டிற்கு எதிரான உறுதிமொழி ஏற்பு நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. ஆதி திராவிடர் நலத்துறை இயக்குநர் இளங்கோவன் போதைப்பொருள் பயன்பாட்டிற்கு எதிரான உறுதிமொழியை வாசிக்க கண்காணிப்பாளர்கள், அதிகாரிகள் மற்றும் ஊழியர்கள் அனைவரும் ஏற்றுக்கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் முதுநிலை கணக்கு அதிகாரி ஸ்ரீதரன், கண்காணிப்பாளர்கள் பழனி, வேல்முருகன், கதிரவன் மற்றும் நல அலுவலர்கள், ஊழியர்கள் கலந்து கொண்டு வன்முறை எதிர்ப்பு உறுதிமொழி ஏற்றனர்.
அதிகபட்ச இளைஞர்கள் இணைவது நாட்டின் இந்த சவாலை ஏற்று இன்று நாம் திட்டத்தின் கீழ் ஒன்றிணைந்து மட்டுமின்றி
விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலில் திமுக சார்பில் அன்னியூர் சிவா போட்டியிடுகிறார். இந்த நிலையில் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவரும் புதுச்சேரி மாநில கழக அமைப்பாளருமான ரா. சிவா தலைமையில் விழுப்புரம் தெற்கு மாவட்ட திமுக பொறுப்பாளர் கௌதம் சிகாமணி, விழுப்புரம் மாவட்ட திமுக பொறுப்பாளர் ஜனகராஜ், சட்டமன்ற உறுப்பினர்கள் அனிபால் கென்னடி, செந்தில்குமார், சம்பத் ஆகியோர் புதுச்சேரி கடலூர் உயர் மறை மாவட்ட பேராயர் பிரான்சிஸ் கலிஸ்ட் அவர்களை நேரில் சந்தித்து ஆசி பெற்றனர். அப்பொழுது விக்கிரவாண்டி தொகுதி இடைத்தேர்தலில் திமுக வேட்பாளர் அன்னியூர் சிவாவிற்கு ஆதரவு அளிக்க வேண்டும் என்று பேராயரிடம் வேண்டுகோள் விடுத்தனர். இந்த நிகழ்வின் பொழுது தொகுதி செயலாளர் சக்திவேல், திமுக தலைமை பொதுக்குழு உறுப்பினர் தர்மராஜன், மாணவரணி அமைப்பாளர் மணிமாறன், சுற்றுச்சூழல் அணி துணை அமைப்பாளர் நவீன் மற்றும் நிர்வாகிகள் அந்தோணி, ஆரோக்கியராஜ், கபிரேல், ஜோசப் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
நமக்கு ஒரு 7-8 பேர் வந்து பார்த்து பார்த்து போய் அவங்க வச்சுட்டு அந்த ஒரு பகுதியை அவங்க திருப்பி எடுத்துக்கணும்னா நம்ம செய்யலாம். பெரிய சைட்டு. பெரிய சைட்டு. நீங்கள்லாம்.
அங்கே அவங்க ஃபாதர் ஒரு 7-8 ஃபாதர் இருப்பாங்க அவங்களுக்கு.
விழுப்புரம் மாவட்டம் கோட்டக்குப்பம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்ற போதை விழிப்புணர்வு பேரணி 100க்கும் மேற்பட்ட மாணவர்கள் பங்கேற்பு. போதை விழிப்புணர்வு குறித்த துண்டு பிரசுரங்களை வழங்கிய கோட்டக்குப்பம் துணை காவல் கண்காணிப்பாளர். உலக போதைப்பொருள் ஒழிப்பு தினத்தை முன்னிட்டு விழுப்புரம் மாவட்டம் கோட்டக்குப்பம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்ற போதைப்பொருள் விழிப்புணர்வு பேரணியை கோட்டக்குப்பம் காவல் துணை கண்காணிப்பாளர் சுனில் மற்றும் கோட்டக்குப்பம் காவல் நிலைய ஆய்வாளர் சக்தி ஆகியோர் கலந்து கொண்டு விழிப்புணர்வு பேரணியை கொடியசைத்து துவக்கி வைத்து பொதுமக்களுக்கும் வியாபாரிகளுக்கும் விழிப்புணர்வு குறித்த துண்டு பிரசுரங்களை வழங்கினர். இதில் 100க்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர்கள் கலந்து கொண்டு நகரின் முக்கிய சாலைகளின் வழியாக போதை விழிப்புணர்வு குறித்த வாசகங்களை கூறி பதாகைகளை ஏந்தி ஊர்வலமாக வந்து பொதுமக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். உலக போதைப்பொருள் ஒழிப்பு தினத்தை முன்னிட்டு மரக்காணம் பாரதியார் மெட்ரிக் பள்ளியில் நடைபெற்ற விழிப்புணர்வு பேரணி. விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம் பகுதியில் இயங்கி வரும் பாரதியார் மெட்ரிக் பள்ளியில் உலக போதை ஒழிப்பு தினம் கொண்டாடப்பட்டது. இதில் பள்ளியின் தாளாளர் அருணாச்சலம் மற்றும் பள்ளியின் செயலாளர் ரவிக்குமார் முன்னிலையில் சர்வதேச போதைப்பொருள் ஒழிப்பினை முன்னிட்டு பொதுமக்களுக்கு போதைப்பொருள் குறித்த துண்டு பிரசுரங்கள் மற்றும் அறிவுரைகள் வழங்கப்பட்டது. பின்னர் பள்ளியின் வளாகத்தில் பள்ளியின் முதல்வர் செல்வி ரூபினா போதைப்பொருள் விழிப்புணர்வு குறித்த உறுதிமொழி வாசிக்க மாணவ மாணவியர்கள் உறுதிமொழியை ஏற்றுக்கொண்டனர்.
ஜூன் 26 உலக போதைப்பொருள் ஒழிப்பு தினம். ஆண்டுதோறும் போதைப் பொருளுக்கு எதிர்ப்பா உலக அளவுல நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம்? எதிர்த்து போராடிட்டு இருக்கோம். சே நோ டு ட்ரக்ஸ் என்ற பேர்ல ஒரு ஒரு இயருமே போதைப் பொருள் சம்பந்தமா அவேர்னஸ் கிரியேட் பண்ணி அந்த போதைப் பொருள் யூஸ் பண்றதுனால என்னென்ன விளைவுகள் வருது.
புதுச்சேரி கிராமணியார் நாடார் பேரவை சார்பில் நடைபெற்ற சிலம்பு செல்வர் ம.பொ.சி பிறந்தநாள் விழாவில் சிறப்பு விருந்தினராக சட்டமன்ற உறுப்பினர் நேரு கலந்து கொண்டு அவரது திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். புதுச்சேரி கிராமணியார் நாடார் பேரவை சார்பில் சிலம்பு செல்வர் ம.பொ. சிவஞானத்தின் 119வது பிறந்த நாள் விழா இன்று கொண்டாடப்பட்டது. கிராமணியார் நாடார் பேரவையின் தலைவர் புரந்தரதாசன் தலைமையில் நடைபெற்ற விழாவில் சட்டமன்ற உறுப்பினர் நேரு சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு ம.பொ.சி சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். இந்த நிகழ்ச்சியில் புதுச்சேரி கிராமணியார் நாடார் பேரவை நிர்வாகிகள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
ம.பொ.சியின் புகழ், சென்னையை மீட்டெடுத்த ம.பொ.சியின் புகழ்.
விடுதலை சிறுத்தை கட்சித் தலைவர் திருமாவளவன் மற்றும் பொதுச் செயலாளர் ரவிக்குமார் ஆகியோர் மீண்டும் நாடாளுமன்ற உறுப்பினர்களாக பதவியேற்றுக் கொண்டதை வரவேற்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் பட்டாசுகள் வெடித்து இனிப்புகள் வழங்கி கொண்டாடினர். நடந்து முடிந்த மக்களவைத் தேர்தலில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திருமாவளவன் மற்றும் பொதுச் செயலாளர் ரவிக்குமார் ஆகியோர் மீண்டும் வெற்றி பெற்றனர். மேலும் மாநில கட்சியாக அங்கீகரிக்கப்பட்டது மற்றும் அவர்கள் நாடாளுமன்ற உறுப்பினர்களாக பதவியை ஏற்றுக்கொண்டனர். இதனை வரவேற்று ஊசுடு தொகுதி விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தொகுதி செயலாளர் இளந்தமிழன் தலைமையில் பட்டாசுகள் வெடித்தும் இனிப்புகள் வழங்கியும் கொண்டாடினார்கள். இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக புதுச்சேரி மாநிலத்தின் முதன்மை செயலாளர் தேவபொழிலன் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கினார். இதில் தலைமை அலுவலக செயலாளர் எழில்மாறன், அமைப்பு சாரா தொழிலாளர் விடுதலை முன்னணி மாநில செயலாளர் சிங்க தமிழக செல்வன், சங்க கதிர்வேல், ஓவியரணி மாநில செயலாளர் மகிழ்வரசு, தொகுதி பொருளாளர் செங்கிரு அருள், தொகுதி துணை செயலாளர் பாக்யராஜ், கோவிந்தராஜ், தொகுதி செய்தி தொடர்பாளர் புரட்சி வளவன், இளங்கோ, லட்சியராஜ், கல்மேடு இளங்கோவன், அமுதகுமார், துரை, வெங்கடேசன், துத்திப்பட்டு தூயவன், வல்லவன், ரமேஷ், அங்காளன், செல்வகுமார், அரசூர் ரவி, இளையராஜா, ஆண்டனி, அதியமான் மற்றும் கரசூர் கோபு மற்றும் ஊசுடு தொகுதிக்கு உட்பட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சி நிர்வாகிகள் பலர் திரளாக கலந்து கொண்டனர்.
புதுச்சேரி எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு சங்கத்தில் அதிகாரிகளால் திருநங்கைகளை பாலியல் உள்நோக்கத்தோடு ஆபாசமாக பேசுவதை கண்டித்தும் பணியிழந்த திருநங்கைகளுக்கு மீண்டும் பணி வழங்க வலியுறுத்தியும் 100க்கும் மேற்பட்ட திருநங்கைகள் சட்டமன்றம் நோக்கி பேரணியாக சென்றனர். புதுச்சேரி மாநில சுகாதாரத்துறை சார்பில் நடத்தப்படும் எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு சங்கம் மூலம் எய்ட்ஸ் நோயை கட்டுப்படுத்தும் விதமாக நடத்தப்படும் பல்வேறு திட்டங்களில் ஓரின சேர்க்கையாளர்கள், திருநங்கையர்கள் மற்றும் திருநம்பிகளுக்கு விழிப்புணர்வினை ஏற்படுத்தும் வகையில் தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் செயல்பட்டு வரும் சகோதரன் சமூக நல மேம்பாட்டு நிறுவனம் என்ற அமைப்பின் மூலம் 26 திருநங்கைகள் புதுச்சேரி எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு சங்கத்தில் பணியாற்றி விழிப்புணர்வு பணிகளில் ஈடுபட்டு வந்தனர். இந்த நிலையில் இந்த சங்கத்தில் பணியாற்றும் அரசு துறை அதிகாரிகள் எய்ட்ஸ் குறித்த விழிப்புணர்வு திட்ட பணியில் பணியாற்றும் திருநங்கைகளுக்கு பாலியல் நெருக்கடிகளை கொடுத்ததாலும் அவர்களிடம் ஆபாசமாக அருவருக்கத்தக்க முறையில் பாலியல் உள்நோக்கத்தோடு பேசியதனால் அதில் பணியாற்றிய திருநங்கைகள் புகார் அளித்ததாகவும் இதுகுறித்து பலமுறை புகார் அளித்தும் சுகாதாரத்துறை உரிய நடவடிக்கை எடுக்காததால் சகோதரன் சமூக நல மேம்பாட்டு நிறுவனம் இந்த திட்டத்தை கைவிட வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. இதனால் மாதம் ரூபாய் 10,000 ஊதியம் கிடைத்து வந்த 26 திருநங்கைகளின் வாழ்வாதாரம் கேள்விக்குறியாகிவிட்டதாக குற்றம் சாட்டியும் புதுச்சேரி எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு சங்கத்தில் திருநங்கைகளுக்கு பாலியல் ரீதியான நெருக்கடியை தந்த அதிகாரிகள் மீது அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தியும் சகோதரன் சமூக நல மேம்பாட்டு அமைப்பின் திட்டத்தில் பணிபுரிந்த 26 திருநங்கைகளுக்கு மீண்டும் பணி வழங்க வலியுறுத்தி 100க்கும் மேற்பட்ட திருநங்கைகள் மற்றும் பல்வேறு சமூக அமைப்பினர் அண்ணா சாலையில் இருந்து பதாகைகளை ஏந்தியவாறும் முழக்கமிட்டபடியும் சட்டமன்றம் நோக்கி ஊர்வலமாக வந்தபொழுது செஞ்சி சாலை அருகே போலீசார் தடுத்து நிறுத்தினார்கள். இதனைத் தொடர்ந்து முக்கிய நிர்வாகிகள் முதலமைச்சரை சந்தித்து மனு அளிக்க காவல்துறையினர் ஏற்பாடு செய்தனர்.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். எச்சரிக்கை, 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 எச்சரிக்கை. மூன்றாம் பாலினத்தவரை புறக்கணிக்காதே, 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 புறக்கணிக்காதே. மூன்றாம் வெட்கக்கேடு, வெட்கக்கேடு.
சட்டவிரோத போதைப்பொருள் கடத்தலுக்கு எதிரான சர்வதேச நாளை ஒட்டி தலைமை செயலகத்தில் உறுதிமொழி ஏற்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. போதைப்பொருள் பயன்பாடு மற்றும் சட்டவிரோத போதைப்பொருள் கடத்தலுக்கு எதிரான சர்வதேச நாள் இன்று அனுசரிக்கப்படுவதை ஒட்டி புதுச்சேரி தலைமை செயலகத்தில் போதைப்பொருள் பயன்பாட்டிற்கு எதிரான உறுதிமொழி ஏற்பு நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. தலைமை செயலர் சரத் சவுகான் போதைப்பொருள் பயன்பாட்டிற்கு எதிரான உறுதிமொழியை வாசிக்க அரசு செயலர்கள், தலைமை செயலக அதிகாரிகள் மற்றும் ஊழியர்கள் அனைவரும் ஏற்றுக்கொண்டனர். இதனைத் தொடர்ந்து அரசு செயலர் கேசவன் தமிழில் உறுதிமொழி வாசிக்க அனைவரும் ஏற்றுக்கொண்டனர்.
Drug Free India Campaign. Join the Drug Free India Campaign.
Of the country. Today we unite. Today we unite. Under the Nasha Mukt Bharat Abhiyan. Under the Nasha Mukt Pledge. To not only the community, that not only the community, family, family, friends, so ourselves, but also ourselves.
இன்று நாம் நஷா முக்த் பாரத் அபியான் திட்டத்தின் கீழ் ஒன்றிணை நண்பர்கள் மட்டுமின்றி நாமும் போதையிலிருந்து விடுபடுவோம் என்று உறுதியேற்கிறோம். ஏனெனில் மாற்றம் நம்மிலிருந்துதான் தொடங்க வேண்டும்.
புதுச்சேரி சுகாதாரத்துறையில் வாரிசுதாரர் பணி நியமனத்திற்கு விண்ணப்பித்துள்ள அனைவருக்கும் பணி வழங்க வலியுறுத்தி வாரிசுதாரர்கள் குடும்பத்துடன் ஒருநாள் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரி சுகாதாரத்துறையில் கருணை அடிப்படையில் வழங்கப்படும் வாரிசுதாரர் பணி நியமனத்திற்கு விண்ணப்பித்துள்ள அனைத்து விண்ணப்பதாரர்களுக்கும் ஒருமுறை தளர்வு அளித்து வாரிசுதாரர்களுக்கு பணி வழங்க வேண்டும் என்று வலியுறுத்தி புதுச்சேரி சுகாதாரத்துறை ஊழியர்களின் வாரிசுதாரர்கள் நல சங்கத்தின் சார்பில் குடும்பத்துடன் ஒருநாள் அடையாள உண்ணாவிரதம் நடைபெற்றது. மாதா கோவில் எதிரே நடைபெற்ற உண்ணாவிரத போராட்டத்திற்கு சங்கத்தின் ஒருங்கிணைப்பாளர் டேவிட் தலைமை தாங்க 100க்கும் மேற்பட்ட வாரிசுதாரர்கள் கலந்து கொண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினார்கள்.
அரசு ஊழியர் சம்மேளனம் இதை கையில் எடுத்துன்னு சொன்னா கண்டிப்பா கூடிய விரைவில் வெற்றி கண்டிப்பா உண்டு, அதுல மாற்றம் கிடையாது. ஆனால் உங்களுடைய எழுச்சி 2 மாசம் கிடைக்கிறது, ஒரு வருஷம் போகலாம், இல்லை 6 மாசம் ஆகலாம், தள்ளி போகும். ஆகப்படி நம்ம வெற்றி அடைய போறோம், அதுல ஒன்றும் மாற்று கருத்து கிடையாது. சம்மேளனம் கையில் எடுத்துருக்கு. உண்டான வேலைகள் பூரா ஓரளவுக்கு பேச்சுவார்த்தை செட்டில்மெண்ட் 850.
மக்களிடையே போதைப் பொருட்களின் தீமைகள் குறித்த விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதமாக நூற்றுக்கணக்கான மாணவ மாணவிகள் பங்கேற்ற விழிப்புணர்வு பேரணியை சபாநாயகர் செல்வம் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். சர்வதேச போதை எதிர்ப்பு தினம் ஆண்டுதோறும் ஜூன் 26ஆம் தேதி கடைபிடிக்கப்படுகிறது. சமீபத்தில் கள்ளக்குறிச்சியில் விஷ சாராயம் அருந்தி 60க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்து உள்ளனர். இதுபோன்ற சம்பவங்களால் அண்மை காலமாக பூரண மதுவிலக்கு வேண்டும் என்ற குரல் நாட்டின் பல்வேறு மாநிலங்களில் ஓங்கி ஒலித்துக் கொண்டேதான் உள்ளது. தற்போது சிறார் முதல் பெரியோர்கள் வரை மது, கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்களை அதிகம் பயன்படுத்துவதனால் சாலை விபத்துகள், உடல் பாதிப்பு, மனநல பாதிப்புகள், குடும்ப பிரச்சனைகள், வேலை இழப்பு மற்றும் சமூக அந்தஸ்து குறைபாட்டால் பாதிக்கப்படுகின்றனர். ஆகவே சர்வதேச போதை எதிர்ப்பு தினமான இன்று தனியார் தொண்டு நிறுவனம் சார்பில் போதைப் பொருட்களின் தீமைகள் குறித்து மக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தும் விதமாக நடத்தப்பட்ட விழிப்புணர்வு பேரணியை சபாநாயகர் செல்வம் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இந்த பேரணியில் 100க்கும் மேற்பட்ட கல்லூரி மாணவ மாணவிகள் விழிப்புணர்வு பதாகைகளை கையில் ஏந்தியவாறு நகரின் முக்கிய சாலைகளில் ஊர்வலமாக சென்றனர்.
ஜிப்மர் ஓபிசி ஊழியர்கள் நல சங்கத்தின் சார்பில் முன்னாள் பாரத பிரதமர் விபி சிங்கின் 93வது பிறந்த நாள் விழாவில் ஏராளமானோர் அவரது திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார்கள். ஜிப்மர் ஓபிசி ஊழியர்கள் நல சங்கத்தின் சார்பாக இந்தியாவின் பின்தங்கிய சமூக பிரிவுகளுக்கான மண்டல் கமிஷன் ஆணை அறிக்கையை அமல்படுத்திய முன்னாள் பாரத பிரதமர் விபி சிங் அவர்களின் 93வது பிறந்த நாள் விழா ஜிப்மர் வளாகத்தில் நடைபெற்றது. இதில் டாக்டர் ராஜேஷ் நாச்சியப்பன், ஜிப்மர் ஓபிசி தொடர்பு அதிகாரி சங்கரேஸ்வரி, ஜிப்மர் தலைமை நர்சிங் அதிகாரி மற்றும் சங்கத்தின் கௌரவ தலைவர் அர்ஜுன கவுண்டர் ஆகியோர் தலைமையில் நடைபெற்றது. இதில் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த முன்னாள் பாரத பிரதமர் விபி சிங்கின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து அனைவருக்கும் இனிப்புகள் வழங்கப்பட்டன. இதில் ஜிப்மர் ஓபிசி ஊழியர்கள் நல சங்கத்தின் தலைவர் வேலு, அமைப்பு செயலாளர் ஸ்ரீனிவாசன், பொதுச் செயலாளர் சாந்தி செல்வம், பொருளாளர் செல்வமணி, துணைத் தலைவர்கள் மூர்த்தி, தாமரை செல்வன், செயலாளர்கள் நளினி, ஷியாமலா, செந்தில்வேல், செயற்குழு உறுப்பினர்கள் அண்ணாமலை, கண்ணதாசன், சுதாகர் மற்றும் ஜிப்மர் ஊழியர்கள் கலந்து கொண்டு பிறந்தநாள் விழாவினை சிறப்பித்தனர். மீண்டும் முக்கிய செய்திகள். புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவமனையில் ஒரே நாளில் 2 பேர் உயிரிழப்பு. புதுச்சேரி எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு சங்கத்தில் அதிகாரிகளால் திருநங்கைகளை பாலியல் உள்நோக்கத்தோடு ஆபாசமாக பேசுவதை கண்டித்து 100க்கும் மேற்பட்ட திருநங்கைகள் சட்டமன்றம் நோக்கி பேரணி. விழுப்புரம் மாவட்டம் கோட்டக்குப்பம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்ற போதை விழிப்புணர்வு பேரணி. துண்டு பிரசுரங்களை வழங்கிய கோட்டக்குப்பம் துணை காவல் கண்காணிப்பாளர். இத்துடன் சன்ஸ்டார் விரைவு செய்திகள் நிறைவு பெற்றன. வணக்கம்.